வணக்கம் நண்பா, நான் உங்கள் குரு. Welcome back to gcgiasacademy. Okay friends, இன்றைக்கி நம்ம maths இல் வந்து என்ன கொஸ்டின் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 2 3 4 5 4 3 2 1 வர்க்க மூலத்தில் உள்ள இலக்கங்களின் வர்க்க மூலத்தில் உள்ள இலக்கங்களின் எண்ணிக்கையானது டேஸ் ஆகும். வர்க்க மூலத்தில் உள்ள இலக்கங்களின் எண்ணிக்கை வந்து டேஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். இந்த மாதிரி ஒரு கொஸ்டினை நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து மொத்தம் எத்தனை நம்பர் இருக்குன்னு நம்ம நோட் பண்ணோம். 1 2 3 4 5 6 7 8 9. அப்போ மொத்தம் எண் வந்து எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 இருக்குது. சரியா? இந்த வர்க்க மூலத்தில் உள்ள இலக்கங்களின் எண்ணிக்கையை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா வந்து என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா n + 1/2. இந்த வர்க்க மூலத்தில் உள்ள இலக்கங்களின் எண்ணிக்கையை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்னது? n + 1/2. அப்போ இங்கே எண் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 + 1 டிவைடட் பை 2. எண் வந்து இங்கே எத்தனை? 9. இந்த இதில் உள்ள கூட்டுத்தொகை தான் நம்ம எடுக்கணும். 9 கூட்டுனா இப்படி கூட்டக்கூடாது, 1 2 3 அப்படி கூட்டணும். ஓகே, நம்பர் அப்போ 1. அப்போ நம்மள என்ன வருது? 10/2ன்னு வருது. அப்போ ஆன்சர் வந்து என்ன வரும்னா 5 வரும். இந்த 5 எங்கே இருக்குன்னா option B is a correct answer. Okay, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்கள் வந்து TNPSCல அடிக்கடி கேட்பாங்க, தயவுசெய்து பார்த்துக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் என்னது அப்படின்னு பாருங்க. வகுத்து மதிப்பை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்னன்னா -21/5 -7/10 வகுத்தால் என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா முதல்ல வந்து -21 டிவைடட் பை 5, இதை நீங்கள் அப்படி எழுதும்போது வகுத்தல் அப்படிதானே, வகுத்தல் -7 பை -10 இப்படி வருது. இப்போ இனி என்னன்னா நம்ம வகுத்தலை மல்டிப்ளிகேஷன், அதாவது டிவைடடாக மல்டிப்ளிகேஷனாக மாற்றும் போது நம்மளுக்கு -21 டிவைடட் பை 5, இது டிவைடடாக மாற்றும் போது இன்டுவாக மாறும். அப்போ -10 டிவைடட் பை -7, இது வந்து தலைகீழாக மாறும். நல்லா புரிஞ்சுக்கணும், இது தலைகீழாக வகுத்தலை நீங்கள் டிவைடடாக மாற்று, இந்த பெருக்கலாக மாற்றும் போது இது வந்து தலைகீழாக மாறும். அப்போ நம்மளுக்கு இங்கே மைனஸ் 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 கேன்சல், 7 வந்து 21ல் கட் பண்ணால் 3, இதில் கட் பண்ணால் நம்மளுக்கு வந்து 2, 5 5 10 வெட்டும் போது 2. இப்போ நம்மளுக்கு என்ன வருது அப்படின்னா 6 வரும். என்ன 6 அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மைனஸ் இருக்குது, -6 is a correct answer. -6 is a correct answer. Okay.